ஏண்டி வரும்போது அப்படி குதூகலமா சிரிச்சு எடுத்துட்டு வந்தியே, இப்ப என்ன மூஞ்ச உருன்னு தூக்கி வச்சுட்டு இருக்கிறியே, என்னாச்சு?
இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் கூட நின்றுட்டு போமாமா.
இன்னும் ஒரு நாளா? எதுக்கு இன்னும் ஒரு நாள் இங்க நின்று என்ன சாதிச்ச போறா? அதுக்கு இல்லாம சித்திய வீட்டுல நின்னா நல்லா ஜாலியா இருக்கு. மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போக கடுப்பா இருக்குமா. வேணா நீங்க போவாங்களாம், நாங்க ரெண்டு நாள் நின்றுட்டு வரோம். ஏன் ஏன் உயிர் எடுக்க மாதிரி என் தங்கச்சி உயிர் எடுக்கிறதுக்கா? பேசாம கிளம்புங்கட்டி. ரெண்டு நாள் கூட நிக்காத ரெண்டு நாள் உங்க உங்க சாதனத்தெல்லாம் எடுத்துக்கிட்டேலா? அப்புறம் அங்க போய் எனக்கு அந்த துணியை காணல இந்த துணியை காணல என்கிட்ட சொல்லக்கூடாது. ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்துக்கிடுங்க.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஏன் மக்களே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கிறிய? நம்ம போன வாரம் வந்தோம், சித்தி இனி இந்த வாரம் வருவா போதுமா? அதனால மூஞ்சி தூக்காம இருங்க.
சித்தி வருவாப்ல?
ஆமா, வெள்ளிக்கிழமை கிளம்பி சனி இறங்க நிக்க மாதிரி அவளாம் வருவாளாம். போதுமா? ஆ ஆ சரிம்மா. என்னக்கா பிள்ளை என்ன சொல்லிட்டு இருக்காவ? அவியலா என்னத்த சொல்லுவாவ? கூட ரெண்டு நாள் நின்றுட்டு போமான்னு கேட்கியாவ மெதுவா. பிள்ளைய கேட்கிறது சரிதானேக்கா, கூட ரெண்டு நாள் நின்றுட்டு போயேன். ஆ ஒரு சின்ன கேப்பு கிடைச்சிருந்தாமே உடனே நீ ஆமாக்கா சரிதான்க்கான்னு வந்துருவா. போ அப்புறம் கிளம்பிய நாங்க. ஆமா சோபி எங்க? சோபி அவ ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு ஏதோ ஒரு நோட்டு வாங்கணுமா, வாங்க போயிருக்கு. சரி அப்ப சோபி வந்தோடனே குழந்தை நேரட்டே சொல்லிருந்தா நாங்க கிளம்பியோம். சுபி ஏன் மக்களே ஒரு மாதிரி இருக்கா? அவனுக்கு என்ன கிளம்புறேன்னு அவனை மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு நிக்கியான். சுபி அதான் சனிக்கிழமையா அம்மா வருவாங்க, நீங்களெல்லாம் வாங்க நமக்கா, ரெண்டு நாள் அங்கே நின்றுட்டு போகலாம் சரியா?
அம்மா ஒன்னும் கூட்டிட்டு வர மாட்டாங்க பெரியம்மா, சும்மா சொல்லுவாவ.
இல்லை கூட்டிட்டு போறேன்ல, பொம்பளை பிள்ளைய மூஞ்சி தூக்கி சாக்கல நிக்கியா. அடுத்த வாரம் வா என்ன மக்களா?
ஆ சரி பெரியம்மா.
சுபி அப்படியே கடையில இருந்து அரை கிலோ பச்சரிசி மட்டும் வாங்கிட்டு வந்து மக்களே.
எது பச்சரிசி வாங்கணுமா? எதுக்கு?
ஏய் எப்பா உடனே ஆட்டத்துக்கு வராதல, பெரியம்மையும் அக்காளையும் பஸ் ஸ்டாப் கொண்டு விட்டுட்டு வர வழியில வாங்கிட்டு வா.
ஆ
சுபி கோவப்படாத மக்களே, நல்ல பிள்ளையாரு நல்லா படி என்ன.
ஆ சரி பெரியம்மா.
சுபி சாட்டர்டே வா என்ன.
ஆ சரிக்கா, கண்டிப்பா வருவேன்.
சுபி இங்க வாயா.
சரிங்க வாயா.
கிளம்பியான்னு சொன்ன பிள்ளைகளுக்கு வருத்தத்தை பத்தியா? ஆ அவிய வருத்தப்பட அவியலுக்கு என்ன ஜாலி தானே. ஏக்கா அப்புறம் சொல்லணும்னு நினைச்சேன், இதுல இருந்து ரெண்டாவது தெருவில் ஒரு பையன் இருக்கான் பார்த்துக்க. ஆ நம்ம மோனிஷாவை கேட்டு பார்ப்போமா அந்த பையனுக்கு? பையன் நல்ல பையனா எப்படி? பையன் நல்ல பையன் சொல்றதால நான் அவன்கிட்ட சொல்லி வெளிநாட்டில் வேலை பாக்கியானா, அதான் அந்த பையனை சம்மந்தம் பார்த்துட்டு இருக்காவ. எனக்கு ஒரே ஆசை நம்ம பிள்ளையை கேட்டு பார்க்கலான்னு. நீ என்ன சொல்லியா? அப்படியா, நான் இவியல்கிட்ட கேட்டுட்டு ஒன்று சொல்லட்டா? ஆ சரிக்கா, எல்லாம் அவசரம் ஒன்றும் இல்லை, எல்லாம் பொறுமையாக யோசிச்சுட்டு சொன்னா போதும். எப்படின்னா இவியல்கிட்ட கேட்டுட்டு உனக்கு கால் பண்ணி. அம்மா போமா. ஆ போ மக்களே. ஏக்கா காய்கறி பையன் ஓடி போய் எடுத்துட்டு வந்துடு, நில்லு. ஆ சரிம்மா போ.
என்னம்மா என்ன ரகசியம் சித்திகிட்ட பேசிட்டு இருந்தே மெதுவா? பெரிய வீடுக்குள்ள ஆயிரம் பேசுவோம், எல்லாம் இன்னும் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ம், என்னமோ பேசுனியே, நான் கேட்டோன்னு மறைக்கிறிய. பாப்போம் பாப்போம். போம்மா, ஒன்னும் இல்ல. இழுவையெல்லாம் முன்னாடி நம்ம என்ன சொன்னாலும் அமைதியா கேட்டுட்டு போவா. அவளை அழகா ஏமாத்தவும் செய்யலாம், பொறுமையாகவும் போவா. இப்ப வர வர ஒரு பொறுமையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் ஒரு வார்த்தை சொல்லி திட்டிட்டேன்னா அவன் ஒன்பது வார்த்தையை மாறி என்னட்ட கேட்கியா. நஞ்சு முடிஞ்ச இழுவ. நேத்தைக்கு கொஞ்சம் போல குழம்பு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டா. ராணி அக்கா ஊர்ல இல்லாதது எவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆத்திரத்துக்கு ஓடி போய் ராணி அக்கா கொஞ்சம் குழம்பு தாங்கன்னு கேட்டா அவியலுக்கு இருந்தோ இல்லையோ எடுத்து தரக்கூடிய ஆள் அந்த அக்கா. ஆனா இந்த இழுவ புரோட்டா வாங்க கொடுத்தாளே மாப்பிள்ளை கிட்ட, ஒரு வாரத்தை உங்களுக்கு வேணுமா எடுமான்னு கேட்கலையே. ஒத்தைக்கு வாங்கி தின்னா எப்படிதான் வயிறு நிறையன்னு எனக்கு தெரியல. எப்பா ஆவட்டு பார்க்கலான்னு தானே இருக்கேன். இழுவை என்னைக்காவது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இங்கே வராமல போயிடுவா. அப்போ கவனிச்சுட்டு இந்த இழுவைய. இனி என்னைக்காவது இங்கே கறி கூட்டு குழம்பு சோரணி வரட்டு இழுவ சரியா வச்சு கொடுத்துறணும். உள்ளட்டெல்லாம் பொறுமையாக போவே கூடாது. நம்ம ஏதாவது கேட்டுட்டா நம்ம வீட்டில் உள்ளவனுக்கு பொறுக்காது. என்ன கீதா தனியா இருந்து பேசிக்கிட்டு இருக்கா? வாங்கக்கா என்னன்னு போய் கேட்போம். வசந்தி, அட வா பாத்திமா, என்ன கீதா இந்த பக்கம் வந்தாக்குல இருக்கு? நாங்க வரது இருக்கட்டு, என்ன ஆழ்ந்த சிந்தனையில ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா? ஏன் யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா எப்படி? ஐயே, என்ன யாரு என்ன சொல்ல முடியும்? அப்படி சொன்ன நான் சும்மா விட்டுருவேனா எப்படி? சும்மா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை. போங்க வசந்தி அக்கா, பொய் சொல்லாதீங்க. ஒன்றும் இல்லைன்னு உங்க வாய் தான் சொல்லுது, ஆனா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு உங்க கண்ணு காட்டி கொடுத்துட்டே. ஆமா கீதா, என்னத்த சொல்லதுக்கு, நேற்று ராத்திரி துவாசையை சுட்டுட்டு கொஞ்சம் போல குழம்பு வேணாம்னு சொல்லிக்கிட்டு இந்த உமா கிட்ட போய் கேட்க போனேன் பாரு, இல்லைன்னு சொல்லிட்டா. நிஜமாவே அவள்கிட்ட இல்லையா இருக்கா, அதனால இல்லைன்னு சொல்லியிருப்பா. அவ மட்டும் கடையிலேருந்து பரோட்டாயும் இறைச்சியும் வாங்கி தின்னியா. ம், ஒரு வீட்டுக்காரனுங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி தானே, அவசரத்துக்கு வந்து கேட்டா கொஞ்சம் கொடுப்போன்னு கூட மனசாட்சி இல்லை பாரு கீதா. நீங்க ஏங்க அங்கெல்லாம் போய் கேட்டீங்க? என்கிட்ட வந்து கேட்டிருக்க வேண்டியதானே. நேற்று தான் நான் இட்லி வச்சு சாம்பார் வச்சேன் தெரியுமா? அப்படியா? எனக்கு தெரியாது இல்லையா கீதா, தெரிஞ்சதுன்னா ஒரு எட்டு வாங்கிட்ட வந்தாவது கேட்டிருப்பேன். இதே இழுவேட்ட போய் கேட்டேன் மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. முன்னாடிலாம் ஏதாவது அவசர ஆத்திரத்துக்கு தேவைன்னா ராணியை கழுவிட்டு ஓடி போவேன். அவைய இருந்துன்னா கொடுப்பாவ பார்த்துக்க. அவைய வேற ஊரில் இல்லை இல்லையா, அதான். ஆ நானும் கேட்கணும்னு நினைச்சேன், என்ன ராணிக்கா உங்க வீட்டில் காணல, எங்க போயிருக்கியா அவ்வளோ?
அவியலா அவிய தங்கச்சி வீட்டு போயிருக்காவ. என்ன வசந்தி திடுதிப்புன்னு தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போயிருக்கு, ஏதாவது கதையை உண்டா எப்படி? தெரியல பாத்திமா, அதெல்லாம் தங்கச்சி வீட்டு போறேன்னு சொல்லிட்டு போனவ என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியலையே. ஏன் இல்ல வீட்டை விட்டே வெளியே போக மாட்டாவளே, இப்ப தங்கச்சி வீட்டுக்கு நிக்க பெரியவ. வீட்டுல வேற ஆனந்தம் பூங்கொடியும் இல்ல, மொத்தமா வீடு பூட்டியே கிடக்கே. அதான் அதை தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேம்மா. ஆனந்தம் பூங்கொடியும் அவிய மாமனார் வீட்டுல இல்லக்கா? மாமனாருக்கு வீட்லயா? ஐயே, இந்த பையனுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா? மாமனார் வீட்டுல போய் அது இருக்கான்? ஆமா, அது கொஞ்ச நாளைக்கு தானா, அதுக்கப்புறம் இங்க வந்துருவாவ. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சொல்லிட்டு எவ்வளோ நாள் ஆவியாச்சு, இன்னுமா இன்னுமா வராம இருக்கான்? என்னமோ வரதாதான் இருக்கான், என்னன்னு தெரியல. ஐயே அங்க பாருங்க, இது என்ன? சரஸ்வதிக்கு மருமக தானே அது? ஆமா, அந்த பையன் யாரு? பைக்ல வந்து இறங்கியா? அதானே, அந்த பையனை முன்ன பின்ன பார்த்ததே இல்ல. இவன் அந்த பையனை போயிட்டு பைக்ல வந்து இறங்கியா? என்னன்னு தெரியலையக்கா. என்னமோ இருக்கு, பாப்போம். ஐயய்யா, என்ன பார்க்க நல்லாவா இருக்கு? சரியான கூத்தாலியா இருக்கு. ம், கலவி வேற எங்க இல்ல, மூலக வீட்டுல இல்லையா? மருமலுக்கு கொழுப்ப பாரு. அட ஆமா, ச்சே ச்சே. இவ்வளோ ஆச்சுன்னா?
Eighty madam.
Okay, நான் உங்களுக்கு ஜிபே பண்ணிடவா?
Ah okay ma'am.
தேங்க்யூண்ணா.
Ah okay ma'am.
யாருன்னே தெரியலையே. சிரிச்சு சிரிச்சு பேசியா கொஞ்சம் ஃபோனெல்லாம் எடுத்து நம்பர்லாம் வாங்கிட்டு இருப்பா போல இருக்கே. அதானே என்னன்னு தெரியல. ச்சே, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. இது மட்டும் இல்ல, போன வாரத்துல இன்னொரு பையன் வந்தான் பாத்துக்க, நான் பார்த்தனே. அவ வாரா அவ வாரா.
என்னக்கா எல்லாரும் இங்க நின்று கதை பேசிட்டு இருக்கீங்க?
ஆ ஆமா ஏஞ்சல், நாங்க வேற என்னத்த பண்ண, கதை தானே பேச முடியும். ஆமா, எங்க வெளியே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு, எங்க போயிட்டு வந்தா?
அதுவா, நாகர்கோயிலுக்கு தாக்கா போனேன். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதான் போயிட்டு வரேன்.
என்ன ஏஞ்சலு, திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொன்னா கையில ஒண்ணுமே காணல.
திங்ஸ் தான் பெருசு இல்லக்கா, ஒரு நகை எடுக்கணும், அதுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? ம், மாமியார் வேற வீட்டுல இல்லையோ?
இல்லைக்கா, அது வேற வீட்டில் இல்லை. என்ன எல்லாரும் சேர்ந்து நின்று பேசினாங்களே இருக்கு?
சும்மா தாண்டே பேசிட்டு இருக்கோம். அம்மா, அது யாரு, உங்க சொந்தக்கார பையனா கொண்டு விட்டு போறது?
ஐயோ சொந்தம் இல்லைல்லக்கா, ரேப்பிடோ புக் பண்ணி வந்தேன்.
ரேபிடோவா? அப்படின்னா?
நமக்கு இங்கேருந்து எங்கேயாவது போகணுன்னா பஸ்ஸில் இடங்களுக்கெல்லாம் நம்ம ஃபோன்லேயே புக் பண்ணிட்டோன்னா அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஐயே, வேற ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
பக்கத்து தெருவுல எல்லாம் பார்த்தா ஏதாவது நினைப்பாங்களேம்மா.
என்னக்கா என்ன பேசுறீங்க? காலம் எவ்வளோ முன்னேறிட்டு இருக்கு, நீங்க இன்னும் கிராமத்திலே இருந்துக்கிட்டு இப்படி பேசுறீங்க.
இல்ல, நான் கிராமத்துல இருந்து எங்களுக்கு சிட்டி லைஃப் தெரியும் தான். இருந்தாலும் அது பாக்குறவங்க ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா?
சொல்றவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா நான் இப்போவும் நாகர்கோயிலே தான் பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருப்பேன். பாருங்க, புக் பண்ணி வந்தாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க, விட்டுட்டு போகிறாங்க, பே பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
ஆமா, அங்க இருந்து இங்க வர எவ்வளவு ரூபா?
ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் தாங்க்கா.
ஓ அப்படியா, சரி சரி. எங்களுக்கு இதை பத்தி தெரியல இல்லையா, அதான் கேட்டோமா. ஒன்னு நினைச்சாத நீ போ.
இட்ஸ் ஓகேக்கா, இதில் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? வரேன்.
ஆ சரி சரி. பாத்தியலாக்கா பணம் விளையாடிய விளையாட்ட. நாகர்கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து யார் இங்கே வர்றதுக்கு ஃப்ரீ பஸ் எத்தனை வருது, அதிலெல்லாம் வரமாட்டேன், நான் ரூபா கொடுத்து தான் வரவேண்டிட்டு வந்திருக்காளே. அதுவும் பத்தியா எண்பது ரூபாயா. நம்மனா நாளைக்கு மீன் வாங்கலாம் கறி வச்சு போடலான்னு நினைப்போம். எவ்வளோ நிசாரமா சொல்லியா எண்பது ரூபா நீ. ம் கண்டிக்கிறது தான் மாமியார் வீட்டில் இல்லை இல்லையா, அவ எப்படி சொல்லாம இருப்பா? அதான் அவ அவ்வளோ தெனாவட்டா சொல்லிட்டு போறா.
எண்பது ரூபா ஈஸியாக சொல்லியாலே எனக்கே கஷ்டமாக இருக்கு. ஆமாம், அது எப்படி புக் பண்ணணுமோ?
ஏங்கா நீங்களும் எங்கேயாவது புக் பண்ணிட்டு போக போறீங்களா எப்படி?
ஆமாம் கீதா, நம்ம எங்கேயாவது அவசரத்துக்கு வெளியே போனால் யாருமே கூட்டிகிட்டு போய் இல்லாத நேரம் இப்படி புக் பண்ணாம போயிட்டு வந்துடலாம் இல்ல?
ம் சூப்பர் வசந்தி அக்கா, நீங்களும் அடுத்த வழி கண்டுபிடிச்சிட்டீங்க போல இருக்கே. அட அதெல்லாம் விடு. ஆமா கோழி என்னாச்சு கீதா?
அட சில்லாட்ட, அவ சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க விட மாட்டாங்கிறாளே. அவளே மறந்து நிக்க இவ ஏத்தி உடியா கோழி என்னாச்சின்னு.
அது எவ்வளவு இருந்தாலும் சும்மா விடுறது மாதிரி இல்லக்கா. ம் சின்னவளுக்கு வயத்தாகல போறதுக்கு.
கீதா, ஏதோ குழு பத்தி கேட்டிருந்தா இல்ல, ராணி அக்கா வந்தோடனே கேட்கணும்னு பத்துக்க, வந்து கேட்டு சொல்லட்டா?
ம் சரி வசந்தி அக்கா. என்ன குழு?
என்ன டீட்டெயில்னு கீதா கிட்டே கேளு. நான் போறேன்.
சரிக்கா சரி, அப்புறமா கேட்டு என்னன்னு கேட்டு சொல்லுங்கனக்கா.
ஆ சரி கீதா.
புஷ்பாக்கா வாங்க. என்னதான் இருந்தாலும் இவ ஏஞ்சலு பைக்ல வந்து இறங்குன ஜீரணிக்கவே முடியல. நம்ம எதுக்குக்கா ஜீரணிச்சுக்கிட்டு, நமக்கு என்ன வாங்க, யாரும் எப்படியும் போட்டு.
எப்பா எப்பா பாடா படுத்துறாளுவ. பையன் பையன் ஒரு கோழி எடுத்து தின்னுக்கிட்டு நான் படிய பாடு இருக்கே. ஐயையோ முடியலடா சாமி. கோழிக்கு உடையக்காரியே சும்மா இருக்கியா, பக்கத்துல இருந்து கோழி மூட்டி உடையவா தான் ஏத்தி விட்டுட்டு இருக்கா. அம்மா தின்ன கோழிக்கு எத்தனை நாளத்து பாஸ் இவ்வளோட்ட சாபம் வாங்கன்னு தெரியல. கூட வந்து புடிங்கி தின்னோடெல்லாம் நிம்மதியா இருக்காளுவ. ம் பிடிச்ச நான் தான் திணறிக்கிட்டு இருக்கேன். என்னத்த பண்ண பார்த்துப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.